அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம் கண்டிக்கத்தக்கது. தமிழக முதலமைச்சர் அதை கண்டித்திருக்கிறார். கல்லூரி மாணவியும் சக மாணவரும் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் சமூக விரோத செயல் எண்ணமுடையவர்கள் சிலர் அவர்களை தகராறு செய்து தகாத முறையில் நடந்து கொண்டதாக குற்றச்சாட்டு இரண்டு தினங்களுக்கு முன்பு நடைபெற்று பல்கலைக்கழக அளவில் அந்த மாணவி எந்த புகார் மனுவும் கொடுக்காத நிலையில் இன்று காலை காவல்துறையிடம் அதற்கான புகார் மனு அளிக்கப்பட்டு மனு அளிக்கப்பட்ட ஒரு இரண்டு மணி நேரத்திற்குள்ளாக துரித விசாரணைக்கு உத்தரவிட்டு சிசிடிவி கேமரா போன்றவர்களையும் சந்தேகப்படக்கூடியவர்களும் உடனடியாக கைது செய்து கைது செய்யப்பட்டவருடைய படத்தை காணொலி மூலம் அந்த மாணவிக்கு காட்டி இவர்தானா என உறுதி செய்து அவரை சிறையில் அடைத்திருக்கக்கூடிய துரித நடவடிக்கை எடுத்த பெருமை தமிழ்நாட்டு முதலமைச்சரை சாரும். அதற்காக அதை வரவேற்கிறோம் என்ற பொருள் அல்ல. தவறு நடக்கும் போது, குற்றச்சாட்டு எழும் பொழுது, புகார் மனு பெறப்பட்டவுடன் அதற்கு தக்க நடவடிக்கை மேற்கொள்வதற்கான சாட்சி இது. இன்றைக்கு குற்றவர்கள் சொல்லுகிற அஇஅதிமுக, அண்ணாமலை போன்றவர்கள் இதே பொள்ளாச்சியில் நடந்த கூட்டு பலாத்கார நிகழ்ச்சிக்கு எஃப்ஐஆர் போட வேண்டும், இன்னார் இன்னார் குற்றவாளி என்று சொன்ன போது கூட பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் மனு கொடுக்கவே தயங்கிய காலம் உண்டு. ஆனால் தன்னந்தனி மாணவியாக புகார் மனு தந்து உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். நீங்கள் சொல்லுவதை போல சிசிடிவி கண்காணிப்பு கேமரா பொருத்தப்பட்டும், நுழைவாயில் உரிய வாயில் காப்பாளர்கள் போடப்பட்டும், எதிர்காலங்களில் இன்னும் சிறப்பான முறையில் அந்த பல்கலைக்கழக நிர்வாகத்தை பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்க முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அந்த கருத்துருகள் கடமைகள் எல்லாம் தொடர்ந்து செய்வோம் என்பதையும், குற்றச்சாட்டு வந்தவுடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டு தொடர் நடவடிக்கையில் இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.